எக்ஸிஸ்டிங் காலம் இருக்கு, புதுசாக ஒரு பீமை கனெக்ட் பண்ணணும்னா என்ன செய்வீங்க? ஆமாங்க, அதை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். Hi builders, day 28 of 30 day 30 video challenge. இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ANASJ Core Cutting உடைய எம்டி இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். சொல்லுங்கண்ணா, ஆங்கரிங்
இந்த ஆங்கரிங் மெத்தட் என்ன பண்ணோம்னா, இப்போ 16 mm ஒரு ஆர்டர் வந்தால் நாங்கள் 25 ட்ரில் போட்டு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நாங்கள் இப்போ 6 இன்ச்சு நாங்கள் வந்து 8 இன்ச்சு டெப்த்து நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். நாங்கள்
நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்ன?
நெக்ஸ்ட்டு பார்த்தா ட்ரில்லிங் போட்டு முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து வேக்கம் பண்ணுவோம். நாங்கள் ஃபுல்லாக எல்லாமே உள்ள டஸ்ட்டு ஃபுல்லாக நாங்கள் எடுத்துருவோம். நாங்கள் வேக்கம் எடுத்து நாங்கள் ஸ்டீல் மெட்டல் ப்ரஷ் இருக்குது, உள்ளே வச்சு நல்ல ப்ரஷ் எல்லாமே பண்ணி உள்ள உள்ள டஸ்ட்டையும் நாங்கள் ஃபுல்லாக எடுத்துருவோம்.
வேக்யூம்க்கு அடுத்து என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் எடுத்த பிறகு தான் அடுத்து நாங்கள் வந்து மறுபடியும் வேக்கம் போடுறது வசதியாக இருக்கும். நாங்கள் அவங்க அந்த ஸ்டீல் ப்ரஷ் போட்டு முடிஞ்ச உடனே மறுபடியும் வேக்கம் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க?
வேக்கம் பண்ணிவிட்டு அப்புறம் கெமிக்கல் உள்ளே இன்சர்ட் பண்ணுவோம். நாங்கள் கெமிக்கல் இன்ஜெக்ஷன் வச்சுட்டு ஃபுல்லாக இன்ஜெக்ஷன் பண்ணுவோம். இன்ஜெக்ஷன் கெமிக்கல் வருத வெளியே வரது வரைக்கும் நாங்கள் வச்சுருவோம். அடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து கெமிக்கல் அந்த ராடு இருக்குல்ல, கட் பண்ண ராடை வந்து உள்ளே வந்து நாங்கள் இன்சர்ட் பண்ணிடுவோம். நாங்கள்
இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்?
இதில் அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு காலம் டு காலம் லிங்க் பண்ணும்போது பெருசாக உடைக்கணும். அப்படி நாங்கள் உடைக்காமல் ட்ரில் மூலியம் பண்ணால் இது வந்து மற்ற நாள் கிராக் ஆகாது, உங்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுறீங்க?
இந்த ANASJ Core Cutting வந்து Core Cutting 25 to up to 300 வரைக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து வால் கட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நிறைய இடத்துல வந்து கட் பண்ணி கட் பண்ணி இப்போ பிரேக்கப் பண்ணுறாங்க, டெமாலிசேட் பண்ணுறாங்க. நாங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து டோரோ அல்லது விண்டோவோ நாங்கள் மிஷின் மூலமாக கட் பண்ணி கொடுத்துருவோம். அது போக பில்டிங் ஃபுல் டெமாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் ரூஃப் கட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள்
உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா
கால் பண்ணுங்கள்.